வணக்கம். NEWS 4 செய்திகள். மதச்சார்பற்ற முற்போக்கு I.N.D.I.A கூட்டணியின் சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் க.செல்வம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு. மதச்சார்பற்ற முற்போக்கு I.N.D.I.A கூட்டணியின் சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் க.செல்வம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காயரம்பேடு, பெருமாட்டுநல்லூர், பாண்டூர், கல்வாய், குமிழி, கீரப்பாக்கம், ஊனமாஞ்சேரி, வண்டலூர், ஊரப்பாக்கம், காரணை புதுச்சேரி ஆகிய ஊராட்சி பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். காயரம்பேடு ஊராட்சி பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி புஷ்பராஜ், வார்டு உறுப்பினர்கள் நதியா முகுந்தன், வெண்ணிலா பூபாலன், நதியா பார்த்திபன் ஆகியோர் வேட்பாளருக்கு மலர் மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
ஆனா திமுக ஆட்சியில எல்லாருக்கும் வீடு கிடைக்கும். இந்த ராஜா, நம்ம ராஜா கேவி வரதராஜா தலைவரா இருக்கும்போது இங்க இருக்கிற குரூப்பர்ஸ் ஃபுல்லா திமுக ஆட்சியில தான் கட்டினது. அதே மாதிரி ஆனந்தி நாகரத்னம் தலைவரா இருக்கும்போது
பாண்டூர் பகுதியில் பெருமாட்டுநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் பகவதி நாகராஜன் மற்றும் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய மகளிர் அணி துணை அமைப்பாளர் மற்றும் பாண்டூர் 9வது வார்டு உறுப்பினர் திவ்யா பாஸ்கர் ஆகியோர் சிறப்பான வரவேற்பு அளித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதனை அடுத்து குமிழி ஊராட்சி கிளைக்கழக செயலாளர் கே. சந்திரசேகர், பொறுப்பாளர் ஸ்ரீதர் ராஜா ஆகியோர் பயனாடை அணிவித்து வேட்பாளரை வரவேற்றனர். கீரப்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வசுந்தரி ராஜேந்திரன், கிளைக்கழக செயலாளர்கள் எஸ். தனசேகர், ராமச்சந்திரன், ராசிக், பிரகாஷ், ஆறுமுகம் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மலர் மாலை மற்றும் பயனாடை அணிவித்து வேட்பாளரை வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய கவுன்சிலர் எஸ். நேதாஜி கிரேன் மூலம் மலர் மாலை அணிவித்து வேட்பாளரை வரவேற்றார். காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் உதயா கருணாகரன் கிரேன் மூலம் சாக்லேட் மாலை அணிவித்து புலியாட்டம் மற்றும் பொம்மை யானை நிறுத்தி வேட்பாளரை வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சதீஷ், ஊனமாஞ்சேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் JVS Ranganathan, Oonamancheri தகவல் தொழில்நுட்ப அமைப்பாளர் சரத்குமார் ஆகியோர் வேட்பாளரை சிறப்பான முறையில் வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து வண்டலூர் ஊராட்சியில் மாவட்ட பிரதிநிதி ஓட்டேரி டி. குணா, அவைத்தலைவர் பாண்டுரங்கன், கழகச் செயலாளர்கள் க. மணி, S. S. Pandian, K. Balu, V. Boopalan, ஒன்றிய பிரதிநிதி செல்வம் மற்றும் இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி ஆகியோர் வேட்பாளரை பிரம்மாண்ட முறையில் வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஊரப்பாக்கம் ஊராட்சியில் கலை இலக்கிய அணி பேரவை துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வம், ஆதிதிராவிட நலத்துறையின் துணை அமைப்பாளர் சி. மெய்யழகன், தொழிலாளர் நலத்துறை அமைப்பாளர் மோகனா கண்ணன், கிளைக்கழக செயலாளர்கள் இன்பசேகரன், ஜே. பாபு, இளைஞரணி செயலாளர் பழனி மற்றும் 11, 12, 15வது வார்டு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு வேட்பாளரை வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக காரணை புதுச்சேரியில் ஊராட்சி மன்ற தலைவர் நளினி ஜெகன், துணைத் தலைவர் வினோதினி ஞானசேகரன், ஒன்றிய துணைச் செயலாளர் இ. பத்மநாபன், தொழில்நுட்ப அணி செயலாளர் தீபன் மாணிக்கம், கிளைக்கழக செயலாளர் ஏ. சத்யா மற்றும் இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வேட்பாளரை வரவேற்றனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.
வாக்காளர் பெரியவர்களே, மிக சிறப்பான வரவேற்பு தந்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, வாக்கு சேகரிக்கிற நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற இந்திய கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட தலைவர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே, அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழர்களே, பத்திரிகை ஊடகங்களை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவன்னாரு. உக்காரு, 2 கோடி பேருக்கு வேலை தருவன்னாரு. இது வரையும் 10 வருஷம் ஆகுது, 20 கோடி பேருக்கு வேலை தந்துடணும். ஒரு ஆளு கூட வேலை இல்லை. 37,000 கோடி ரூபாய் நஷ்டம் போனோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. இதெல்லாம் சரி பண்றதுக்கு இவ்வளவு பணம் வேணும்னு நம்ம முதலமைச்சர் மோடிக்கு கடிதம் எழுதினாரு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணாங்க. இவங்க ஆய்வு பண்ண வேகத்தை பார்த்தா, அடடா, நம்ம முதலமைச்சர் இவ்வளவு மரியாதை வச்சுக்கிறாரு, இவ்வளவு வேகமா ஆய்வு பண்றாங்களே, மொத்த ரூபாய் வந்துடும் நினைச்சோம் நாங்க. ஆனா இது வரையிலும் ஒத்த நயா பைசா கொடுக்காதவர் மத்தியில் இருக்கிற மோடி.